Thiru.Manickam Samuthirakani அவர்கள் ஹீரோ நடிச்சிருக்காரு அப்படின்ற பொழுது அந்த படத்தில் கருத்து இருக்குது அப்படின்ற ஒரு டாக்கு, ஒரே கருத்து ஊசியாக போடுவார்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் பேசி ஒரு ஆள் அந்த படத்தை முடிச்சு விட்டுறாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல கருத்துக்களை ஆடியன்ஸ் கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அதில் எந்த அளவுக்கு எங்கேஜிங்காக பண்ணணும், ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணுற மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. அதில் எந்த விதமான ஒரு தவறும் இல்லை. எதுக்காக தொடர்ந்து அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவருக்கே கருத்து ஊசி போட்ட ஒரு ஆள்லாம் நம்ம சித்தார்த் ப்ரோ இந்தியன் 2 பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மிரட்டி விட்டுருப்பார். அதெல்லாம் பார்த்தா நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல கண்டென்ட் சொல்கிறாங்கன்னும் போது அதை என்ஜாய் பண்ணுவோமேன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் Thiru.Manickam. ஏன்னா பையனை நல்லவராக இருக்க ஒருத்தர் ஒரு லாட்ரி சீட்டு விற்றுட்ருக்காரு. ஒருத்தர் பெரியவர் ஒருத்தர் வர்றார், அவர் தான் பாரதி ராஜா. காசே கொடுக்காம அந்த லாட்ரி சீட்டை வாங்குறாரு. அதுக்கப்புறம் காசு இல்லைன்னும் போது சரி ஓகே நீங்களே இந்த லாட்ரி சீட்டை வச்சுக்கோங்க, நாளைக்கு வந்து நான் வாங்கிக்கிறேன்றாரு. அந்த லாட்ரி சீட்டுக்கு 1 கோடி ரூபாய் 1.5 கோடி ரூபாய் பரிசு விழுந்தது. இப்போ இந்த லாட்ரி சீட்டை எடுத்துக்கிட்டு திருமாணிக்கமான நம்மளுடைய Samuthirakani ஐயா அவர் வந்து பாரதி ராஜா கிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் Samuthirakani வாழ்க்கையிலே ஏகப்பட்ட பிரச்சனை. அவருடைய குழந்தைக்கு சரியாக பேச்சு வர மாட்டேங்குது, அதுக்கு வந்து ஒரு பெரிய பணம் தேவைப்படுது. இன்னொரு பக்கம் அவருடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப டவுன்ஃபாலில் இருக்கார். அவருடைய கடையை வாங்கணும் அப்படின்னால அவர்கிட்ட ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே தேவைப்படுது. இப்படி ஏகப்பட்ட ப்ரெஷரில் இருக்கார். இருந்தாலும் நான் நல்லது தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சு போகிறாரு. அதுக்கு பேக் ஸ்டோரியாக ஒன்று சொல்கிறாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பட் இந்த படம் எல்லா இடத்துலையுமே ஒன்று எங்கேஜிங்காக ஒன்று எடுத்துகிட்டு போனாங்களா, அது இந்த படத்தோடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் சரி, அந்த பஸ் போர்ஷன்லாம் வரும்போது தம்பி ராமையா உள்ளே கூப்பிட்டு இந்த ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி Samuthirakani அண்ணா ஒரு படத்தில் இருந்தாருன்னா தம்பி ராமையா அண்ணாவும் இருப்பார் அப்படின்றது அந்த இடத்துல அதை போட்டு விட்டு பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. இந்த பஸ்ஸு கான்வர்சேஷன்லாம் எனக்கு மைனா படம் ஞாபகம் வந்துருச்சு. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாங்க. கட் பண்ணால் செகண்ட் ஹாஃபில் எப்படிடா இவங்க சமாளிக்க போகிறாங்கன்ற ஒரு கேள்வியில் தான் அந்த படத்தோட செகண்ட் ஹாஃபில் நம்ம உட்காரோம். ஆனால் செகண்ட் ஹாஃபையும் எங்கேஜிங்காக எமோஷ்னலாக ஒரு ட்ராவலாக கொண்டு போகிறது, அதுவும் அந்த வாய் பேச முடியாத ஒரு பொண்ணு பேச முடியாத தவிக்கும் போது அந்த இடம்லாம் அந்த படத்தோட பீக் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இப்படி என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது எப்பயுமே ஒரு படத்தோட கிளைமேக்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த இடத்த நம்ம ரொம்ப சென்சிபிளாக ஹேண்டில் பண்ணணும். அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா படம் ஓவராலாக மாட்டிக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இந்த படம் மாட்டிச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப நல்லவர் ரொம்ப உத்தமராக இருக்க நம்மளுடைய Thiru.Manickam, அவர் எதனால் திருமாணிக்கமாக இருக்கார், அந்த திரு அப்படின்ற இதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அவர் திருடனாகவும் இருக்கார், அண்ட் இன்னொரு பக்கம் ரொம்ப நல்ல வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதனால் அவர் திருவாக மாறுற ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று பண்ணியிருந்தாங்க. இதை என்ன மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, ஒருத்தன் நல்லது பண்ணுறான், அந்த நல்லது பண்ணுறதுல ஒரு ஊர் மக்கள்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அவன் ஊர்லேருந்து ரிட்டன் அவன் ஊருக்கு வரான். கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரம் இல்லை 1 மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் தான் இருக்குது. அதுக்குள்ளே அவன் வேர்ல்டு வைடாக ட்ரெண்ட் ஆகி எல்லாரும் அவனை பற்றி வீடியோ பேசி போட்டு அதை எல்லாரையும் பார்த்து அதை எல்லாரும் ஷேர் பண்ணி Thiru.Manickam தூங்கிக்கிட்டு இருக்கார் அசதியில் அப்படின்னு அந்த இடத்துல ஒருத்தன் ஃபோட்டோ பிடிச்சி டப்புன்னு போடுறான். ஏ I'm with திரு, முதல்ல மாணிக்கம் போடுறான், பட்டுன்னு அடி நம்ம படத்தோட டைட்டில் திரு போட்டு விடு Thiru.Manickam அப்படின்னு தட்டி விட்டு இறக்கி விட்றான். செதறுது லைக்ஸ். ஆஹா ஒரே நாளில் டிடிஎஃப் வாசன் அண்டு சித்து இந்த மாதிரி ஒரு யூடியூப் ஸ்டாராக அண்டு வாட்டர்மெலன் சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரி ஒரு ஸ்டாராக Thiru.Manickam மாறுறா. அப்படி இது மாறினோடனே பஸ்ஸுலேருந்து இறங்குறவர் ஊர் மக்கள்லேருந்து எல்லோரும் இருக்காங்க. சரி, ஊர் மக்கள்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா அந்த ஊர் சிஎம் பினராயி விஜய் மாதிரி ஒருத்தரை காட்டுறாங்க. அவரும் வெயிட் பண்ணிட்டுருக்காரு, தம்பி Thiru.Manickam எங்கேயா இருந்த, நம்ம ஹரி படத்தில் வர மாதிரி எங்கேயா இருந்த, எப்படி இருந்த அப்படின்னு சொல்லி பிடிச்சி உன் ஒய்ஃபுக்கு கவர்மெண்ட் வேலை, உன் பசங்களுக்கு ஃபுல் ஃபீஸ் அப்படின்னு ஃபுல்லாக டிஸ்கவுண்ட்டாக அடித்து தள்ளுறாரு. இந்த எலெக்ஷன் டைமில் சொல்லுவாங்களா இலவசம் இலவசம் அப்படின்ற ரேஞ்சில் எல்லாத்தையும் அடித்து தள்ளுறாரு பட பட படன்னு. இவர் அந்த இடத்துல திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆஹா, என்னடா திருமாணிக்கத்துக்கு அந்த சோதனை அப்படின்ற மாதிரி நம்ம உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா Thiru.Manickam என்ன டிசைட் பண்ணுறாரு, இதுவும் நமக்கு வேண்டாம் அப்படின்ற ரேஞ்சில் எழுந்து வந்து அவனுடைய குடும்பத்தோடு போகிறாரு. இதில் இன்னும் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் என்ன நடக்குது, இன்டர்வல் பாயிண்ட்டுக்கு முன்னாடி திருமாணிக்கத்துக்கிட்ட ஒருத்தன் திருடிட்டு போகிறான். அவன் திருடிட்டு போனவன் Thiru.Manickam இவங்களை நல்லவனாக இருக்கான்ற வீடியோவை பார்த்து அவன் திருந்தி அவன் ஒரு சுண்டல் கடை போட்டுறான். அடங்க அம்மா அப்பா என்ன இந்த இடம் தான் படத்தோட பயங்கர பீக். அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த Thiru.Manickam வர அந்த ஒரு மணி நேரத்தில் வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி காட்டாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த படம் ரொம்ப அற்புதமான ஒரு படம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த படத்தை நான் அப்படி என்ஜாய் பண்ணேன், அப்படி கொண்டாடினேன். அவ்வளோ சீக்வன்ஸ் இருக்குது, அவ்வளோ எமோஷ்னல் பிளாக் இருக்குது. ஒரு ஃபேமிலி எப்படி ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க அப்படின்றது, இன்னொரு பக்கம் ஒரு போலீஸ் டீம் எப்படி அவனை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்றது, ஏகப்பட்ட லேயர்ஸில் விளையாடி இருக்காங்க படத்தில். அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட்டில் இருந்து கரெக்டாக கிளைமேக்ஸில் வந்து இந்த நம்ம படத்தெல்லாம் பார்ப்போம், பஸ்ஸு மலை மேலே ஏறிட்டே இருக்கும், கரெக்டாக அந்த ரீச் ஆகிற இடத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து மொத்தமாக முடிஞ்சு போயிடும். அப்படி எடுத்து வந்து கொண்டு வந்து விட்டானுங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஏன்னா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம படம் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தடுத்த வாட்டி இந்த டீம் இந்த படம் பண்ணும்பொழுது இந்த கிளைமேக்ஸ் போர்ஷனை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனித்து இந்த ஒரு மணி நேரத்தில் சூப்பர் ஸ்டாராக வருது அப்படின்றது இல்லாமல் இன்னும் ஒரு டைம் எடுத்து ஒரு 15 நாளுக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டாராக மாறலாம் அப்படின்றது தான் என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இது தாண்டி நீங்கள் Thiru.Manickam என்ன மாதிரியே திரு திருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸு திரு திருன்னு கமெண்ட்டில் போட்டுருங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது நேடா பாபு சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.